வேண்டும் அரச

அது மட்டும் இல்லாம சரியா சிகிச்சை இல்லை செவிலியர் இல்லை அது இல்லாமல் சுத்தம் கிடையாது இரவு நேரத்துல மருத்துவத்துக்கு வந்தால் அங்க செவிலியராக கிடையாது இதனால இங்க இருக்கிற பலர் கால மீனவ மக்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்பு மக்கள் பாதிக்கப்படுறாங்க இது இது சம்பந்தமா பல்வேறு முறை நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம் அது இல்லாமல் இந்த இந்த பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து சிகிச்சை இல்லாம உயிர் பலி ஏற்படுது இதனால வந்து அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இந்த பழற்காடு பகுதி மக்களுக்கு உடனடியாக மருத்துவர் நியமிச்சு இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர் இருக்கணும் மருத்துவ சிகிச்சை இருக்கணும் அப்போ பலி ஏற்படுவதை தடுக்கலாம் அதுக்காக இன்னைக்கு புரட்சி பாரத கட்சி சார்பாக இன்னைக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடிச்சிருக்கோம்